Yami Foundation focus on rescuing uh, abandoned or uh, injured animals on the roads, streets. So அந்த அனிமல்ஸை ரெஸ்கியூ பண்ணி அவங்கள ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கள ட்ரீட் பண்ணிட்டு திருப்பி எங்கேருந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணமோ அதே அவங்களோட டெரிட்டரியிலே போய் ரிலீஸ் பண்ணிடுவோம். ஏன்னா அனிமல்ஸை ரீலோகேட் பண்ணுறதோ அவங்க டெரிட்டரியிலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றி அனுப்புறதோ வந்து சட்டப்படியும் குற்றம், தர்மப்படியும் தவறு. What next? சரி, நம்மளால இந்த ரெஸ்கியூஸ் வந்து பண்ணி அதை பார்த்துட்டு ரெஸ்கியூ பண்ணி வச்சு பராமரிக்கிறதுக்கு இடம் இல்லைங்கும் போது வாட் என்ன நல்லது பண்ண முடியும் அடுத்தது இந்த அனிமல்ஸுக்கு நம்ம சைட்ல இருந்துன்னு யோசிக்கும் போது தான் வாட்டர் பவுல்ஸ் மனசுக்கு பட்டுச்சு. எக்ஸ்ட்ரீம் சம்மர், வீட்டுக்குள்ள ரொம்ப சேஃபாக ஏர் கூலரை வாங்கி போட்டு வச்சிருக்கிற இவங்களே இவ்வளோ துடி துடிச்சு போறாங்கும் போது தெருவில் இருக்கிற மிருகங்களை வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல. ஸோ அவங்களுக்காக பிளான் பண்ணது தான் வாட்டர் பவுல்ஸ். ஒவ்வொரு பவுலுமே it cost around three seventy rupees including அந்த மஞ்சள் அண்ட் ஒயிட் பெயிண்ட். ஏன் மஞ்சள் அண்ட் ஒயிட் ஒயிட் பெயிண்ட் அப்படின்னா இது வந்து வள்ளலாரை சுட்டி காட்டுற கலர். அவரோட வழியை பின்பற்றி தான் முடிஞ்ச வரைக்கும் எல்லா லிவிங் பீயிங்ஸும் ஸ்ட்ரகிள் ஆகிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் ஒரு இனிஷியேஷன் எடுத்தது அந்த வாட்டர் பவுல் சிஸ்டம். இங்கே தான் பக்கத்தில் ஒரு நர்சரியில் வாங்கிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு முக்கியமான எங்கெல்லாம் இன்ஃபார்மர்ஸ் ரொம்ப பொறுப்போடு இருக்காங்களோ, நிறைய லேடிஸு நம்ப முடியாத அளவுக்கு அவங்க ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க, ஃபீடர்ஸ் இருக்காங்க. அவங்க எங்கள் வே வேதி ஏரியாவில் மட்டும் ஒரு பதினஞ்சு இருபது நாய்களுக்கு நான் ஃபீட் பண்ணுறேன் மேம். நான் அவங்களே ஸ்டெரிலைசேஷனுக்கு ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம வண்டி போய் ட்ராப் பண்ணி ஏபிசி சென்டர்ஸில் கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வருவோம். வேக்சினேஷன் நம்ம ஃப்ரீயாக போட்டு கொடுப்போம். Seven in one nine in one vaccinations எல்லாம் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். அப்போ அந்த மாதிரி ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிற இன்ஃபார்மர்ஸ்க்கு மட்டும் கண்டிப்பாக இவங்க டெய்லி வாட்டர் பாலை க்ளீன் பண்ணுவாங்க, ரீஃபில் பண்ணுவாங்கன்னு உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா அவங்களுக்கெல்லாம் மட்டும் வாட்டர் பால் சப்ளை பண்ணியிருக்கோம். எந்த மாதிரி இடங்கள் அப்படின்னா Periyanaickenpalayam, Veerapandi, then Saibaba colony, Lali road, then Chitra, so Nallampalayam, Goundampalayam, இந்த முக்கியமான இடங்கள்ல யாரெல்லாம் இன்ஃபார்மர்ஸ் பொறுப்பெடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் கேட்ட உடனே வாட்டர் பால்ஸ் கொடுக்குறோம். ஸோ ப்ளஸ் இன்னொன்று வந்து காலர், ரிஃப்ளெக்டிவ் காலரும் அப்படிதான். மோர் தென் டூ ஹண்ட்ரட் டாக்ஸுக்கு ரிஃப்ளெக்டிவ் காலர் போட்டு விட்டாச்சு. நைட் ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கிறதுக்காக நைட்டு ஹெட்லைட் பட்டா அந்த காலர் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதுவும் கோயம்புத்தூருக்குள்ள யாராவது கேட்டாங்கன்னா ரெஜ்மாவே அவங்க டாக்ஸுக்கு போட்டு விடுவாங்கன்னு சொன்னால் நம்ம கொடுக்குறோம். நம்ம அந்த சைடு போகும்போதெல்லாம் எங்கள் டாக்ஸை பார்த்தாலும் நம்ம ரிஃப்ளெக்டிவ் காலர் போட்டு விட்டுருவோம். ஸோ இது ரெண்டும் தான் இப்போ மேஜராக ஃபோக்கஸ் பண்ணுறது. மக்கள்கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட், இது நான் அட்வைஸ் பண்ணலாம் வரல. பசி தாகம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பொதுவானது. இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் வெறும் வயிற்றோட டீஹைட்ரேட் ஆகிட்டு நாக்க தொங்கப்பட்டு லபோதிபன் ரோட்டில் அலையும் போது நமக்கு என்ன ஒரு வலி வலிக்குமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஜீவன்கள் பூனையாட்டும் நாயாட்டும் பசுமாடாட்டும் குதிரைகளாட்டும் எல்லாருமே அனுபவிக்கிறாங்க. ஸோ நம்மளால ஒன்றும் இப்போ நூறு அனிமலை நம்ம பார்க்க வேண்டாம். நம்ம வீதியில ஒரு மூலையில மக்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத இடத்துல ஒரு வாட்டர் பால் நீங்க வைக்கிறீங்கன்னு சொல்லுங்க, யாமி கண்டிப்பா கொண்டு வந்து உங்களுக்கு நான் உங்க பிளேஸ்ல டெலிவரி பண்ணிடுறோம். அந்த வீதி கடைசியில அங்க மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அந்த டாக்ஸால.
குழந்தைங்க அங்கே வந்து அதிகமாக விளையாடிட்டு ஓடி ஆடி சாடுற குழந்தைகளா இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஃபாஸ்ட் மூவிங் ஆப்ஜெக்ட்ஸை பார்க்கும்போது டாக்ஸ் வந்து ட்ரிகர் ஆவாங்க. என்னது இது வேகமாக நகருது, இப்போ இல்லை இந்த பூனையே வேகமாக நகர்ந்தா இவங்க ட்ரிகர் ஆயிடுவாங்க, அவங்களுக்கு அது என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்போ அந்த மாதிரி இடங்களெல்லாம் இல்லாத ஒரு சேஃபான இடத்துல அவங்களுக்கு ஃபுட்டு வாட்டர் டெய்லி வச்சுட்டு இருந்தா, அவங்களுக்கு கரெக்டான ஆன்டி ரேபிஸ் வேக்சினேஷன் போட்டால், நோய் தடுப்பூசி மட்டும் நம்ம ரெகுலராக போட்டுட்டோம், வருஷம் ஒரு தடவை பண்ணிட்டோம், அவங்களுக்கு சாப்பாடு நீரும் கிடைக்குதுன்னா எந்த தெருநாயும் யாரையுமே கடிக்காது. இதுதான் மக்களுக்கு புரியறது இல்லை. பசியோட தாகத்தோட வலியோட வேதனையோட ஒரு நாய் இருக்கும்போது மனுஷன் ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா அவங்க கடிக்கணும்னு வரமாட்டாங்க. ஆனா டாக் வாயில தானே பேச முடியும், நகத்தை தானே கொண்டு வந்து மேலே வைக்க முடியும், நம்மளை போல கால் காலம் திட்ட முடியாது. ஸோ அதனாலதான் இந்த இன்ஜுரிஸோ அந்த பைட்ஸ் எல்லாம் நடக்குது. ஸோ மக்களுக்கு எங்கேயாவது கோயம்புத்தூருக்குள்ள இஷ்யூஸ் இருக்கு, டாக்ஸால எங்களுக்கு பிரச்சனை இருக்கு, டாக்ஸால எங்களுக்கு சங்கடங்கள் இருக்கு அப்படின்னா நிச்சயமா எங்களுக்கு கால் பண்ணுங்க. எந்த விதத்துல எங்களால உதவ முடியுமோ கண்டிப்பா அந்த விதத்துல உதவி செய்யறோம். இது வரைக்கும் more than hundred and twenty pots we have distributed. யாமியோட WhatsApp நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணணும். Nine zero two five six seven nine two seven eight அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணியாச்சுன்னா நீங்க உத்தரவாதம் கொடுக்கணும். இந்த மாதிரி நாங்கள் டெய்லி அந்த பாட்டை வந்து க்ளீன் பண்ணுவோம், அதை ரீஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நீங்க உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாவே உங்களுக்கு வந்து கொடுப்போம். ப்ளஸ் வீக்லி ஒன்ஸ் எனக்கு அப்டேட், அந்த பாட்டை ரீஃபில் பண்ற மாதிரியும் வாட்டர் பாட்டை வாஷ் பண்ற மாதிரியும் டாக்ஸ் வந்து அதை கேட்ஸோ டாக்ஸோ கவுஸ் ஹார்சஸ் யாராக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அப்டேட் கம்பல்சரி நான் கேட்பேன். ஸோ அது பண்ணியாச்சுன்னா anywhere will delivery in Coimbatore. அதை தாண்டி போகும்போது பிரேக் ஆயிரும்.